மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பின் முன்னெடுப்பில் வேளாண் மண்டல பாதுகாப்பை உறுதி செய்வோம் என்ற முழக்கத்தை முன்னிறுத்தி மண்ணின் மக்களின் நடைபயணம் இன்று பூம்புகாரிலே தொடங்கி தஞ்சை நோக்கி பயணிக்கிறது. இன்னைக்கு செப்டம்பர் 24 தொடங்கி செப்டம்பர் 29 தஞ்சையிலே அதை நிறைவு செய்கிறோம். இரண்டு நோக்கங்கள் இந்த நடைபயணத்துக்கு இருக்கின்றன. ஒன்று, மக்களிடம் சில செய்திகளை நாங்கள் கொண்டு செல்ல வேண்டியிருக்கிறது. இரண்டாவதாக, தமிழ்நாடு அரசிடம் சில கோரிக்கைகளை நாங்கள் வலியுறுத்துகிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவரும் நீங்க ஒரு விஷயத்தை மனசுல நினைச்சு பாருங்க. 2000 வருடத்திற்கு முன்னாடி, 1000 வருடத்திற்கு முன்னாடி, 300 வருடத்திற்கு முன்னாடி இந்த நிலத்தடி தண்ணீரை குடிச்சோம், குளிச்சோம், அவ்வளவு தூய்மையா இருந்தது. 1980க்கு பிறகு இந்த நிலத்தடி நீர் உப்புமயமாகி வருகிறது, கச்சா எண்ணெய் கலந்து வருது. நேற்று தண்ணீர் குடிக்க முடிஞ்சது, இன்னைக்கு தண்ணீர் குடிக்க முடியாது, குளிக்கலாம். இன்னும் 10 ஆண்டு கழிச்சு இந்த தண்ணீரை குடிக்கவும் முடியாது, குளிக்கவும் முடியாதுன்னு சொன்னா மக்களே, நீங்க இந்த மண்ணில் நிலைத்து வாழ முடியுமா? உங்க பாட்டன் பூட்டன்மார்கள் நல்ல நிலம், நல்ல நீராதான கொடுத்தாங்க, நம்மள்ட்ட ஒப்படைச்சாங்க. இன்னைக்கு இப்படி கெட்டு போயிருக்குதே, இதை இதோடு தடுத்து நிறுத்தி இந்த மண்ணை பத்திரப்படுத்தி அடுத்த தலைமுறைகிட்ட நாம ஒப்படைக்க வேண்டாமா? அதற்கான முன்னெடுப்பு தான் இது. அது மட்டுமல்ல, எல்லாருக்கும் தெரியும், 2060ல 144 சதுர கிலோமீட்டர் சென்னை கடற்கரை கடலுக்குள்ளார போக போகுதுன்னு சொன்னாங்க. ஆனால் காவிரி படுகை அதை விட அபாயத்துல இருக்குது. கடலுக்கும் இந்த நிலத்துக்கும் 3 அடி உயரம்தான். புவி வெப்பமயமாதலால பனிப்பாறைகள் உருகி கடல் மட்டம் உயர்ந்துகிட்டே வருது. அதே நேரம் பெட்ரோல் எடுக்கிறேன், எண்ணெய் எடுக்கிறேன், எரிவாயு எடுக்கிறேன்னு நிலத்தடி தண்ணீரோட உறிஞ்சி எடுக்க எடுக்க இந்த நிலமானது தாழ்ந்து கொண்டே இருக்கிறது. அப்ப 2040லேயே பெரிய அளவிற்கு நிலமானது கடலுக்குள் போக இருக்கிறது. 165 கிலோமீட்டர் நீளத்துக்கு இந்த அபாயம் காத்திருக்குது. இங்க இருக்கக்கூடிய இந்த வீடுகள்லாம் 2060ல் இருக்குமா, கடலுக்குள் இருக்குமா என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். நான் சொல்லல, ஆய்வறிக்கைகளே இதை சொல்லுது. நாமெல்லாம் நிலம் கெட்டுது, நீர் கெட்டுதுன்னு போராடணும். பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல சட்டம் வந்தது, புதிய திட்டங்களை தடுத்து நிறுத்தி விட்டது, அது உண்மைதான். ஆனால் பழைய திட்டங்கள் தொடருது. எந்த பாதிப்புகள் நம்மை போராட்டம் நோக்கி விரட்டியதோ அதே பாதிப்புகள் இன்றளவும் தொடர்கின்றன. அதை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமை தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது. வேளாண் மண்டலம்னா என்ன? விளைநிலங்கள் விளைநிலங்களாகவே தொடர்வது தானே வேளாண் மண்டலம். திட்டமிட்டு காவிரி படுகையில் வேளாண் மண்டலத்தை, இந்த பகுதியை தரிசு நிலமாக ஆக்குகிறார்கள்.
என்ன விலைனாலும் கொடுக்கிறேன், நிலத்தெல்லாம் கொடு என்று அதானி அம்பானி போன்ற பெருநிறுவனங்கள் எல்லாம் இன்னைக்கு விவசாயிகள்கிட்ட நிலத்தை புடுங்கிறதுல முனைப்பா இருக்கிறாங்க. வேளாண்மை மட்டும்தான் இங்கு நடக்கணும், வேளாண்மை சார்ந்த தொழில்கள் தான் இங்கு நடக்கணும், வேறு தொழிலகங்கள் இங்கு நடக்கக்கூடாது. தமிழ்நாடு அரசே 60 விழுக்காடு உணவை தமிழ்நாட்டுக்கு தந்த இந்த காவிரி படுகை இன்னைக்கு 34 விழுக்காடு தான் கொடுக்குது. ஆனால் நாளைக்கு இதுவும் இல்லாமல் போய் கையேந்திய வேண்டிய நிலை வந்துடுங்கிறத நாம எச்சரிக்கையாக நாம் உணர வேண்டி இருக்கிறது. அதானி அம்பானி என்று கார்பரேட் நிறுவனங்கள் இங்கே படையெடுத்து வேளாண் நிலத்தை கபலீகரம் செய்ய முயற்சி செய்கிறார்கள். ஒரு காலத்திலும் இதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இவற்றை வலியுறுத்தி தான் இந்த நடைபயணமானது இன்று நடக்கிறது. அனைத்து மக்களும் இதை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.